ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எம்எஸ் ஜுவல்லர்ஸில் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா antique bangle collections தான் பார்க்க போகிறோங்க. எல்லா ஆன்டிக் பேங்கிள்ஸுமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸாக இருக்க போகுது. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லிலேருந்து இந்த தடவை போட்டிருக்கோம். ஸோ எந்த கலெக்ஷன் பிடிச்சாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு புக்கிங் போட்டுக்கோங்க. அண்ட் ஒவ்வொரு டிசைன் காமிக்கும் போதும் எந்த டிசைனில் என்னென்ன சைஸஸ் அவைலபிளாக இருக்குதுன்னு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்போம். வித் ரேட்டோடு தான் எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். உங்களுக்கு அந்த கலெக்ஷன் ஓகே அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக்கிங் பண்ணிக்கலாங்க. நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் கிடையாது, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க. கூகுள் பே இல்லைன்னா ஃபோன்பேல அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிங்கன்னா நீங்கள் கேட்குற ப்ராடக்ட் உங்கள் அட்ரஸ்க்கு கொரியர் மூலிமா சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிற பேங்கிள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆன்டிக்கில் இந்த டிசைன் பேட்டர்ன் டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்கு. இந்த piece antique bangle set rate ரொம்ப கம்மியான ரேட்டில் வந்திருக்கக்கூடிய பீஸ் இது. இது வந்து பார்த்திங்கன்னா டிசைன் பேட்டர்ன் உங்களுக்கு ரெண்டு பக்கமும் லீஃப் பேட்டர்ன் கொடுத்து சென்டரில் ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. இடையில இடையில இந்த மாதிரி லக்ஷ்மி பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ஒரு 5 4 லக்ஷ்மி இருக்கிற மாதிரியான பேட்டர்ன் உங்களுக்கு மேலே வந்து கெம்ஸ்டோன் கொடுத்து உங்களுக்கு பேங்கிள் டிசைன் பார்க்குறதுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி இருக்குது. நல்லா கிராண்டான டிசைன் பேட்டர்ன் தான். வேணும்னா புக்கிங் போட்டுக்கோங்க. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு பீசஸ். இந்த பேங்கிளில் 24 and 26 மட்டும்தான் இருக்குது. 28 ஸ்டாக் இல்லை. ஸோ 24 and 26 உங்களுக்கு ஓகே அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் ஜஸ்ட் 599 ப்ளஸ் ஷிப்பிங் தான். 24 and 26 மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி antique bangle collection தான். லக்ஷ்மி வச்ச மாதிரியான டிசைன் பேட்டர்ன் தான் உங்களுக்கு. இடையில இடையில டைமண்ட் ஸ்டோன்ஸ் கட்டிங், டைமண்ட் கட்டிங் மாதிரி ஸ்டோன்ஸ் வச்சுருப்பாங்க. நீங்கள் டைமண்ட் ஃபினிஷிங்கில் வரக்கூடிய எந்த jewellery பார்த்தீங்கனாலும் இது மாதிரி தான் ஸ்டோன்ஸ் வச்சுருப்பாங்க. பார்க்குறதுக்கு டைமண்ட் ஸ்டோன் வச்ச மாதிரியான லுக் இருக்கும் உங்களுக்கு பார்க்குறக்கு பீஸு. ஸோ பீஸ் பார்க்குறதுக்கு இந்த மாதிரி இருக்குது. மல்டி கலரில் உங்களுக்கு ஸ்டோன்ஸ் இருக்கும். ஸோ எல்லா ட்ரெஸ்ஸஸ்க்கும் உங்களுக்கு இது செட் ஆகிற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பேட்டர்ன். இது வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதுவும் ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் வரக்கூடிய பீசஸ் தான். இது எப்படி பேட்டர்ன் சொல்லி பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி கொடுத்துருக்காங்க. லக்ஷ்மிக்கு இந்த பக்கமும் இந்த பக்கம் ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் வரும். லக்ஷ்மிக்கு மேலேயும் கீழேயும் ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் வருது. இதில் எல்லா சைஸஸும் அவைலபிளாக இருக்குது. லக்ஷ்மிக்கு மேலேயும் கீழேயும் ஒரு க்ரீன் ஸ்டோன், ஒரு பிங்க் கெம் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. அதுக்கு கீழே இந்த டைமண்ட் ஃபினிஷிங் ஸ்டோன் ஃப்ளவரில் ஒரு பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி பேங்கிள் ஃபுல்லாக உங்களுக்கு டிசைன்ஸ் வர மாதிரி இருக்கும். இதில் எல்லா சைஸஸும் இருக்கும். 24, 26, 28 எல்லா சைஸஸும் இருக்கும். ஆன்டிக் பேங்கிள்ஸை பொறுத்த வரைக்கும் 24, 26, 28 வரைக்கும் தான் லாஸ்ட் சைஸுங்க. 210 வரதே இல்லை. ஸோ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். 24, 26, 28 எல்லா சைஸஸும் அவைலபிளாக இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேரோட ப்ரைஸ் ஜஸ்ட் 599 ப்ளஸ் ஷிப்பிங் 599 ரூபா மட்டும்தான் வருது. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுது என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பேட்டர்ன். இது ஆக்சுவலி வந்து ஒரு பேங்கிளோட செட் பேங்கிளாக பண்ணி போட்டு நான் வந்து ஒரு ஷார்ட்ஸ் கூட போட்டிருப்பேன். இது ரொம்ப அழகாக இருக்கும். இந்த பேங்கிள் எப்படி செட் பேங்கிளாக மாற்றி போடுறதுன்னு நான் இந்த வீடியோவில் காமிக்கிறேன். இது வந்து ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி, ஆஃபீஸ் கோயிங் கூட யூஸ் பண்ணலாம். இதில் ரெண்டு விதமான கலர் பேட்டர்ன்ஸில் நம்மக்கிட்ட bangles இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு லக்ஷ்மி ஃபேஸ் வரும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோன், அதுக்கடுத்தது வந்து லக்ஷ்மி, அதுக்கப்புறம் ஸ்டோன் வர மாதிரியான பேட்டர்ன் இது. இது வந்து multi colour, green, white, pink எல்லா கலரும் வந்து ஸ்டோன்ஸ் வர மாதிரி இருக்கும். Multi colour pattern இது மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு பேங்கிளோட பேரப் பண்ணி போடும்போது எல்லா ட்ரெஸ்ஸஸ்க்கும் செட் ஆகிற மாதிரி இருக்கும். இதில் வந்து ஃபுல் ஒயிட்டும் இருக்குது, கலர்ஸ் வச்ச மாதிரியும் இருக்குது. நம்மக்கிட்ட கலர்ஸ் வச்சது ரெண்டுமே ஒரே ரேட்டு தான் உங்களுக்கு. பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜோடி வளையல் 350 ரூபா மட்டும்தான் வருது. இது வந்து மல்டி கலரில் இருக்கக்கூடிய ஒரு பேட்டர்னு. ஒரு ஜோடியோட ப்ரைஸ் 350. இதுலேயே ஃபுல் ஒயிட் ஆல்சோ அவைலபிள், நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் ஒயிட், கலர் ஸ்டோன்ஸ் வராமல் வெறும் ஒயிட் ஸ்டோன் மட்டும் வச்ச மாதிரி. ரெண்டு டைப் அவைலபிளாக இருக்குது. ஒன்று வந்து கலர்ஸ் வச்ச மாதிரி மல்டி கலர் பேட்டர்ன், இன்னொன்று வந்து கலர்ஸ் இல்லாமல் ஒயிட் வச்ச மாதிரி. ரெண்டுமே ஒரே ப்ரைஸ் தான். ஒரு ஜோடிங்கிறது ரெண்டு வளையல், ரெண்டு வளையலோட ப்ரைஸ் ஒன்லி 350 ருபீஸ் மட்டும்தான் வருது. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து எல்லா சைஸஸும் அவைலபிளாக இருக்குது. மேக்ஸிமம் வேணுங்கிறவங்க புக்கிங் போட்டுக்கலாம். நான் வந்து கலர் பேட்டர்ன்ஸ்க்காக ரெண்டையும் சேர்த்து வச்சு காமிக்கிறேன். ஒரு ஜோடியோட ப்ரைஸ் 350. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பேங்கில் நம்ம பேர் பண்ணி எப்படி வந்து பிரைட் பேங்கிள் மாதிரி யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லி நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. நெக்ஸ்ட் பார்க்கக்கூடிய பேங்கிள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நல்லா திக்கான ஒரு கடா பேங்கிள் மாதிரி இருக்கும். நல்லா கிராண்டாக போடக்கூடிய ஒரு பேங்கிள் வெரைட்டி இது. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நடுவில் லக்ஷ்மி கொடுத்துருக்காங்க. லக்ஷ்மிக்கு மேலே ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. நடுவில் க்ரீன் ஸ்டோன் கொடுத்து சுற்றிலையும் ஒயிட் வர மாதிரி அதே பேட்டர்ன் மேலேயும் கொடுத்துருக்காங்க. லக்ஷ்மி பார்க்குறக்கு இந்த மாதிரி டிசைன். நம்ம ஆன்டிக்கில் லக்ஷ்மி வச்ச மாதிரியெல்லாம் நிறைய ஹாரம்ஸ் வச்சுருப்போம். ஸோ அந்த ஹாரம்க்கெல்லாம் செட்டாக இந்த மாதிரியான bangles நம்ம வியர் பண்ணலாம். ஸோ இதை வந்து செட் பேங்கிளாக போடுறது எப்படின்னு நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா இது மாதிரி செட் பண்ணி போடலாம். ஒரு ஜோடி ரெண்டுலேயுமே வாங்கி, அப்படி இல்லை அப்படின்னா
ஒன்று மட்டும் காமி.
இது மாதிரி செட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா இது டேக் இருக்கிறதுனால சரியாக வந்து வைக்க முடியல. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி காட்டுவாங்க. ரைட், இந்த மாதிரி கூட போடலாம். இல்லை இதை சென்டரில் வச்சுட்டு ரெண்டு ஜோடி வளையல் இருந்துச்சுன்னா இதை சென்டரில் வச்சு கூட நம்ம வந்து போடலாம். இந்த மாதிரி கூட செட் பண்ணி போடலாம். டேக் கட் பண்ணாதனால நம்மளால் சரியாக வச்சு காட்ட முடியல. இந்த மாதிரி இப்படி செட் பண்ணி போடலாம். ரொம்ப அழகாக இருக்கும் பீஸ் பார்க்குறதுக்கு. ஒரு நிமிஷம், இந்த மாதிரி செட் பண்ணி போடலாம். ஆக்சுவலி இது வேறு டிசைனு, நான் வந்து வச்சு காட்டுறேன். இந்த மாதிரி செட் பண்ணி போடும்போது உங்களுக்கு பிரைட் பேங்கிள் மாதிரி ஒரு லுக் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி செட்டாக வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு எத்தனை இந்த சிங்கிள் லைன் பேங்கிள் எடுக்கிறீங்களோ அதை பொறுத்து ரேட்டு வந்து வித்தியாசப்படும். ஸோ இந்த பேங்கிள் வந்து 24, 26, 28 எல்லா சைஸஸும் அவைலபிளாக இருக்குது. குவாலிட்டி ரொம்ப நல்லாயிருக்கும். திக்காக நல்லா பண்ணியிருக்காங்க இந்த பேங்கிள். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 850 ப்ளஸ் ஷிப்பிங் வருதுங்க. 850 ரூபா வருது. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியிற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. 850 ப்ளஸ் ஷிப்பிங். போன தடவை பார்த்த பேங்கிள்க்கும் இந்த பேங்கிள்க்கும் நிறைய வித்தியாசம் இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் ஃப்ளவர் பேட்டர்ன் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ரெண்டு பக்கமும் ஃப்ளவர் பேட்டர்ன், சென்டரில் உங்களுக்கு ஒரு ஓவல் ஷேப்பில் லக்ஷ்மி, இந்த அதுக்கு ஆப்போசிட் ரெண்டு சைடும் உங்களுக்கு பீகாக் சென்டரில் ஒரு இந்த மாதிரி பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. நடுவில் க்ரீன் ஸ்டோன் கொடுத்து சுற்றிலையும் ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் மாதிரி கொடுத்து அதில் வந்து உங்களுக்கு ரெண்டு பக்கமும் பீகாக் இருக்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. ஸோ இங்கே வந்து லக்ஷ்மிக்கு ரெண்டு பக்கமும் ஃப்ளவர், இங்கே வந்து நடுவில் ஒரு ஸ்டோன் பேட்டர்ன், ஸ்டோன் பேட்டர்னுக்கு ரெண்டு பக்கமும் பீகாக், அந்த மாதிரி பேங்கிள் ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருக்கும். சேம் அதே மாதிரியான கடா டைப் தான். இதில் எல்லா சைஸும் சோல்ட் அவுட். ஒரே ஒரு சைஸ் தான் இருக்குது. 24 மட்டும் இருக்குது. யாருக்கு வேணாலும் புக்கிங் போட்டுக்கோங்க. 24 மட்டும்தான் இருக்குது. 850 ப்ளஸ் ஷிப்பிங் இந்த பேங்கிளோட ப்ரைஸ். வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியிற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. இந்த பேங்கிளோட ப்ரைஸ் 850. இதுவும் அதே மாதிரி நான் போன தடவை காமிச்ச மாதிரியே செட் பேங்கிள் மாதிரி செட் பண்ணியும் போடலாம். ஸோ வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாங்க. 850 ப்ளஸ் ஷிப்பிங் இந்த பேங்கிளோட ப்ரைஸ். ஜஸ்ட் 24 மட்டும்தான் இருக்குது. அதர் சைஸஸ் இல்லை, எல்லா சைஸஸும் சோல்ட் அவுட்டு. இது வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து லக்ஷ்மி உருவம் இருக்காது. லக்ஷ்மி உருவம் இல்லாமல் only flower pattern and peacock pattern மட்டும் இருக்கிற மாதிரியான டிசைன் பேட்டர்ன். பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ளவர் அப்புறம் ஒரு பீகாக், ஒரு ஃப்ளவர் அப்புறம் ஒரு பீகாக் இருக்கும். பேங்கிள் ஃபுல்லாக இதுதான் டிசைன் பேட்டர்ன். உங்களுக்கு பேங்கிள் பார்க்குறதுக்கு இந்த மாதிரி இருக்குது. ரொம்ப ரொம்ப டீசென்ட் லுக்கில் இருக்கும் உங்களுக்கு பீஸ் பார்க்குறதுக்கு. இது வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இந்த பேங்கிள் ரொம்ப ரொம்ப affordable price, only 599 plus shipping தான் வருது. இதில் எல்லா சைஸஸும் அவைலபிளாக இருக்குது. 24, 26, 28 எல்லா சைஸஸும் அவைலபிளாக தான் இருக்குது. வேணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட இதே அன்னமுக்கு பதிலாக சாரி, எலிஃபண்ட் வச்ச மாதிரி கூட நம்மக்கிட்ட இதே அன்னம் பேங்கிளில் இருக்குது. அன்னம்க்கு பதிலாக எலிஃபண்ட் வச்ச மாதிரி பீஸ் இருக்குது. நான் அதை இந்த வீடியோவில் முடிஞ்சால் இன்க்ளூட் பண்ணுறேன். எலிஃபண்ட் வரும் இந்த இடத்துல, உங்களுக்கு நான் அதை காமிக்கிறேன். ஸோ இது வேணும்னு நினைக்கிறேங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரிகிற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். 242628 அவைலபிளாக இருக்குங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கிராண்டாக இல்லாமல் சிம்பிளாக இருக்கிற மாதிரியான ஒரு பேங்கிள் வெரைட்டி, ஆன்டிக் வெரைட்டி தான். பார்த்திங்கன்னா லக்ஷ்மிக்கு ரெண்டு பக்கமும் வந்து கெம்ஸ்டோன் வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. அப்புறம் லக்ஷ்மிக்கு ரெண்டு பக்கமும் க்ரீன் கெம்ஸ்டோன், அப்புறம் ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன், ஒரு தடவை ரெட் கெம்ஸ்டோன், அப்புறம் ஒரு தடவை க்ரீன் கெம்ஸ்டோன், அந்த மாதிரி வர மாதிரி கொடுத்துருக்காங்க. பீஸ் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்குது. ஆஃபீஸ் கோயிங் போகிறீங்கன்னா சிம்பிளாக வியர் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாதிரி வியர் பண்ணிக்கலாம். ஆன்டிக் பேங்கிள் பொறுத்த வரைக்கும் பாலிஷ் குவாலிட்டி ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் 242628 எல்லா சைஸஸும் அவைலபிளாக தான் இருக்குது. ஒரு பேர் வளையலோட ப்ரைஸ் 450 ப்ளஸ் ஷிப்பிங் வருது. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். அந்த யானை வச்ச மாதிரி இருக்கிற பேங்கிள் ஒன்று மட்டும் காமிச்சிட்டு இந்த வீடியோவை கம்ப்ளீட் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அதுலேயே வந்து யானை எலிஃபெண்ட் வச்ச மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. போன தடவை நம்ம பார்த்தது இதே மாதிரி ஃப்ளவர் டைப், ஃப்ளவருக்கு கிட்ட வந்து அன்னம் இருக்கிற மாதிரி, இது வந்து எலிஃபெண்ட் இருக்கிற மாதிரி மாடல். இதுவும் உங்களுக்கு சேம் 599 ப்ரைஸ் தான் வருது. எல்லா சைஸஸும் அவைலபிளாக இருக்குது. ஆக்சுவலி இந்த பேங்கிள் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பார்டர் பேங்கிள்ஸாக போட்டால் சூப்பராக இருக்கும். நம்ம போன தடவை பார்த்தது இந்த மாதிரி அன்னம் வச்ச பேங்கிள். இது வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரியில் யானை வச்ச மாதிரி பேங்கிள். ஸோ வேணுங்கிறவங்க புக்கிங் போட்டுக்கோங்க. இதோட ப்ரைஸும் உங்களுக்கு 599 ப்ளஸ் ஷிப்பிங் தான் வருது. 599 ரூபா மட்டும்தான் வருது. வேணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதுலேயும் 242628 எல்லா சைஸஸும் அவைலபிளாக தான் இருக்குது. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில் வரக்கூடிய ஆன்டிக் bangle collections தான் பார்த்துருக்கோம். ஸோ எது பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இப்போது ட்ரெண்டிங்காக மூவ் ஆகிட்டு இருக்க jewellery ன்னு பார்த்தீங்கன்னா ஆன்டிக் jewellery தான் நல்லா மூவ் ஆகிட்டு இருக்குது. ஸோ இந்த bangles எல்லாமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறதுனால ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு மேலே தெரியுற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. Thank you friends, thanks for வாட்சிங். அடுத்த ஒரு புது வீடியோவில் கண்டிப்பாக வந்து சந்திக்கிறேங்க. Thank you.